உலகத்திலேயே பெஸ்ட் வெப் சீரிஸ் எதுன்னு கேட்டா நான் அடுத்த செகண்டே சொல்லுவேன் டார்க்னு. ஏன்னா டார்க் மாதிரி ஒரு சீரீஸை யாரும் எடுக்க வாய்ப்பே இல்லை. இதுக்கப்புறம் எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கூட அது ஒரு கேள்விக்குறிதான். இது ஒரு ஜெர்மன் சீரீஸ். இந்த சீரீஸ்க்கு என்னோட ரேட்டிங் 10 out of 10. நான் இவ்வளோ பாராட்ட காரணம் அந்த சீரீஸுடைய கதை, அதுல வர ட்விஸ்ட், அதோட எண்டிங் எல்லாமே தான். மரண மாசான சீரீஸ். ஸோ கண்டிப்பா பாருங்க. இது ஒரு must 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 watch series. Mind ப்ளோயிங்கா இருக்கும். மொத்தம் 3 சீசன் இருக்கு. எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் ரொம்ப கிளீனா பார்க்கலாம். வழக்கமான சீரீஸ் மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த சீரீஸுடைய கதைக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த கதையில இருக்கிற முக்கியமான ஃபேமிலிஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நிறைய பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோவை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்டோரி போக போக அவங்க யாரு என்னன்னு தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கான்வால்ட் ஃபேமிலி. ஐனஸ் கான்வால்டுன்ற ஒரு லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு மைக்கேல் கான்வால்டுன்னு ஒரு பையன் இருக்கான். அந்த மைக்கேலுக்கு ஹேனான்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஜானஸ்னு ஒரு பையன் இருக்கான். சோ இதுதான் கான்வால்ட் ஃபேமிலி. அடுத்தது நெல்சன் ஃபேமிலி. ட்ரான்டே நெல்சன் ஒருத்தர், அவரோட ஒய்ஃப் ஜானா. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பசங்க, உல்ட்ரிச் நெல்சன், மேக்ஸ் நெல்சன். இதுல மேக்ஸ்ன்றவன் சின்ன வயசுலயே காணாம போயிட்டான். இந்த உல்ட்ரிச் இருக்கார்ல, அவருக்கு கேத்ரீனான்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மூணு பசங்க, மேக்னஸ், மார்த்தா, மிக்கல். சோ இதுதான் நெல்சன் ஃபேமிலி. அடுத்தது டாப்லர் ஃபேமிலி. ஹெல்கா டாப்லர்ன்ற ஒரு வயசானவர். அவருக்கு மென்டலா ப்ராப்ளம் இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியான ஆக்சிடென்ட் தான் அதுக்கு காரணம். இந்த ஹெல்கா டாப்லருடைய ஒய்ஃப் யாருன்னு தெரியல. ஆனா இவருக்கு பீட்டர்னு ஒரு பையன் இருக்கான். இந்த பீட்டருக்கும் ஷோர்லெட்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பொண்ணுங்க. பெரியவ பிரான்சிஸா, சின்ன பொண்ணு எலிசபெத். இந்த எலிசபெத்துக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது. அதனால சைன் லாங்குவேஜ்ல தான் பேசுவா. சோ இதுதான் டாப்லர் ஃபேமிலி. அண்ட் லாஸ்டா டைடமன் ஃபேமிலி. கிளவுடியான்னு ஒரு லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு ரெஜினான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. ரெஜினாவுக்கு அலெக்சாண்டர்னு ஒரு ஹஸ்பண்டும் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பாட்டாஸ்ன்ற ஒரே ஒரு பையன் தான். சோ இந்த நாலு ஃபேமிலிஸ் தான் இந்த சீரீஸ்ல முக்கியமான ரோல்ஸை ப்ளே பண்ண போறாங்க. ப்ரோ, என்ன ப்ரோ இவ்ளோ பேர் இருக்கிறாங்க, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கேட்காதீங்க. இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. ஆனா மார்க் my words, series போக போக எல்லா கேரக்டரையும் நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்க. அதோட இந்த உலகத்திலேயே நம்பர் 1 சீரீஸ் இதுதான் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. சோ அதனால எல்லா எபிசோடையும் விடாம பாருங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த உலகத்துடைய மைண்ட் ப்ளோயிங்கான சீரீஸ் டார்க் தான். ஜூன் 21, 2019 ஜெர்மனியில இருக்கிற விண்டன் ஒரு கிராமத்துடைய ஒரு வீட்டுக்குள்ள மைக்கேல் கான்வால்டுன்னு ஒருத்தர் ஒரு லெட்டரை எழுதி ஓரமா வச்சுட்டு கையில டேபிளை எடுத்துக்கிட்டு அது மேல ஏறி நின்னு தூக்கு மாட்டி அங்கேயே இறந்து போறாரு. மைக்கேல் ஏன் இந்த மாதிரி பண்ணாருன்னு தெரியல. ஆனா அவர் எழுதின லெட்டர்ல இந்த லெட்டரை ஜூன் 4ஆம் தேதி நைட்டு 10:13க்கு மேல ஓபன் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. சோ மைக்கேல் எதுக்காக சாகணும், எதுக்காக லெட்டர் எழுதி நவம்பர் 4ஆம் தேதிக்கு முன்னாடி ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும்னு யாருக்கும் தெரியல. இந்த விஷயம் நடந்து 5 மாசங்கள் கடந்து போகுது. இன்னைக்கு தான் நவம்பர் 4. தூக்கத்துல இருந்து ஜானஸ்னு ஒரு பையன் எழுந்துக்கிறான். இந்த ஜானஸ் யாருன்னா இறந்து போன மைக்கேலுடைய பையன். ஜானஸ்க்கு அவனுடைய அப்பா மைக்கேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் இறந்து போயிட்டார்ல, அதை நினைச்சு 5 மாசமா ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருந்து இப்பதான் ஜானஸ் திரும்ப பழைய நிலைமைக்கே வர ஆரம்பிக்கிறாரு.
ஜானஸ்க்கு ஹேனான்னு ஒரு அம்மா இருக்காங்க. ஜானஸ் மாதிரியெல்லாம் கிடையாது. ஹேனாவுக்கு மைக்கேல் இறந்து போனதை நினைச்சு அவ்வளவா கவலை இல்ல. இந்த 5 மாச கேப்ல உல்ட்ரிச்ன்ற ஒருத்தர் கூட சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க.
இந்த உல்ரிச் யாருன்னா இந்த ஊர்ல போலீஸ் ஆபீசரா ஒர்க் பண்றவரு. சரி ஓகே டார்லிங், நான் போயிட்டு வரேன்னு எப்படி திருட்டுத்தனமா உள்ள வந்தாரோ அதே மாதிரி உல்ரிச் வெளியே போறாரு. இந்த விஷயம் எல்லாம் தெரியாத ஜானஸும் ஸ்கூலுக்கு கிளம்பி போறான். அவனோட ஃபேவரட் எல்லோ கோட்டை மாட்டிக்கிட்டு. ரொம்ப அமைதியா இருக்கிற அந்த விண்டன் கிராமத்தோடைய அடையாளமே ஒரு பெரிய பவர் பிளான்ட் தான். அதோட ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்தது. எரிக்குன்ற ஒரு பையன் காணாம போயிட்டான். சோ எரிக் காணோன்னு போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கு. அதை ஜானஸும் பாக்குறான். சோ இப்படியே போகும்பொழுது ஜானஸ் பீட்டர்ன்ற ஒருத்தரை மீட் பண்றாரு. ஜானஸுடைய அப்பா இறந்து போனதுல இருந்து ஜானஸ் ரொம்ப மென்டலா ப்ராப்ளமா இருக்கான்ல. சோ அதுக்கு ஜானஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ற ஒரு தெரபிஸ்ட் தான் இந்த பீட்டரே. ஜானஸ், இப்ப நீ நார்மல் ஆயிட்டுல்ல? அதுதான் இல்ல பீட்டர், நான் எங்க அப்பாவை தினமும் பாத்துக்கிட்டே இருக்கேன். உன் கனவுல ஏன் உன் கனவுல அடிக்கடி வராரு? நீங்க தான் தெரபிஸ்ட், நீங்க தான் அதை சொல்லணும். மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போடுறல்ல? அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னோட அப்பா மைக்கேல் எதுக்காக சாகணும்? ஒரு வார்த்தை கூட சொல்லாம எதுக்காக தூக்க மாட்டிக்கணும் அப்படின்னு ஜானஸ் கஷ்டப்படுறான். ஆனா ஆக்சுவலா ஜானஸுடைய அப்பா ஒரு லெட்டரையே எழுதி வச்சிருந்தாரு. அது ஜானஸ்கே கிடைக்கல. ஏன்னா அந்த லெட்டரை கொண்டு போனது ஜானஸுடைய பாட்டி, அதாவது மைக்கேலுடைய அம்மா ஐனஸ்ன்றவங்க தான். அவங்க அந்த லெட்டரை வச்சிருக்காங்க. அந்த லெட்டர்ல மைக்கேல் எழுதியிருக்காருல, நவம்பர் 4 நைட்டு 10:13க்குள்ள இந்த லெட்டரை ஓபன் பண்ணாதீங்கன்னு. இன்னைக்கு தான் நவம்பர் 4. சோ ஜானஸுடைய பாட்டியும் இன்னைக்கு நைட்டுக்கு அப்புறம் அந்த லெட்டரை படிக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜானஸுடைய வீட்ல இருந்து திருட்டுத்தனமா போன உல்ரிச் இருக்கார்ல, அவரு அவருடைய வீட்டுக்கு போறாரு. அவருடைய ஃபேமிலி ரொம்ப பெருசு. கேத்தரினான்னு ஒரு ஒய்ஃப், மார்த்தா, மிக்கேல், மேக்னஸ்னு 3 பசங்க. சோ வீடே பரபரப்பா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூல் வேறயா, எல்லாரும் அவசர அவசரமா கிளம்புறாங்க. ஆனா மிக்கேல் என்ற குட்டி பையன் மட்டும் கிளம்பவே மாட்றான். அவன் ஹூடுனியோடைய பெரிய ஃபேன். கேத்தரினாவும் திட்டுறாங்க, மிக்கேல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா போய் ட்ரெஸ்ஸ மாத்து, ஸ்கூலுக்கு போகணும். ஆனா மிக்கேல் அப்படியே கம்முன்னு உட்கார்றான். உல்ரிச்சும் சரி சரி மிக்கேல், ஒரே ஒரு ட்ரிக்க பண்ணு, அதுக்கப்புறமா நீ ஸ்கூலுக்கு கிளம்பி போ. மிக்கேலும் ஜாலி ஆகுறான். சரின்னு ஒரு ட்ரிக்க பண்றான். இந்த பொருளை பாத்துக்கோங்கப்பான்னு எல்லோ கலர் கப்ப அந்த பொருள் மேல மூடுறான். இன்னொரு ஒரு கப் இருக்கு, அந்த கப்பு எம்டியா இருக்கு. நல்லா வாட்ச் பண்ணுங்கன்னு ஜஸ்ட் அந்த கப்பை தட்டின உடனேயுமே எல்லோ கலர் கப்புக்குள்ள இருந்த அந்த பொருள் எம்டியா இருந்த கப்புக்குள்ள போயிடுச்சு. எப்படின்னே தெரியல. உடனே உல்ரிச்சும், மிக்கேல் எப்படிடா அதை பண்ற? அப்பா கேள்வி எப்படின்றது கிடையாது, எப்போன்றதுதான். இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சீரிஸ் ஃபுல்லாவே ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்றதை விட எப்போ நடக்குதுன்றது தான் முக்கியம். போக போக உங்களுக்கே புரியும். இங்க ஜானஸும் ஸ்கூலுக்கு வந்துட்டான். ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு வரதுனால ஒரு மாதிரி இருக்கு ஸ்கூலே. டக்குன்னு ஜானஸ்க்கு பக்கத்துல பார்டோஸ்னு ஒரு பையன், ஜானஸுடைய ஃப்ரெண்டு. டே ஜானஸ், நீ இல்லாம ஸ்கூலே சம போர் தெரியுமா? அங்க இருக்கிற பசங்கள்லாம் ஜானஸை ஏதோ பைத்தியம் மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா ஜானஸ் ரொம்ப வித்தியாசமா இருப்பாரு. இந்த பார்டஸும் ஜானஸும் அவங்கள பத்தி கவலைப்படாத, இப்ப இந்த கிராமமே டென்ஷன்ல இருக்கு. ஏன்னா எரிக்குன்னு ஒரு பையன் காணாம போயிட்டான்னு. அப்படியே அவங்க ஸ்கூலுக்குள்ள போறாங்க. இந்த நேரத்துல உல்ரிச்சும் ஒர்க்குக்கு கிளம்பி போறாரு. அவர் விண்டன் கிராமத்தோட ஒரு போலீஸ் ஆபீசர். காணாம போன பையன் எரிக் இருக்கான்ல, அவனுடைய அப்பாவும் அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. சீஃப் போலீஸ் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பேரு ஷார்லெட். உங்க பையனை தேடிட்டு தான் மேம் இருக்கோம், நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கோம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கோம், நாங்க எங்க கடமையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே எரிக்கின்ற அந்த பையனுடைய அம்மா ஷார்லெட்டுடைய முகத்திலேயே காரி துப்பிடுறாங்க. உடனே உல்ரிச் உள்ள புகுந்து எரிக்குடைய அப்பா அம்மா கிட்ட, இங்க பாருங்க ப்ளீஸ், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, நாங்க எங்க வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், நான் ப்ராமிஸ் பண்றேன் உங்க பையன் எரிக்க நாங்க கண்டுபிடிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கிருந்து போறாங்க. இந்த நேரத்துல விண்டன் கிராமத்துல ஒரு காடு இருக்கு. அங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள இருந்து ஒரு மர்மமான ஆள் வெளியே வராரு. அவர் யார் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அவரை நம்ம ஜானஸ்னு கூப்பிடலாம். சோ ஜானஸும் ஸ்கூலுக்கு போயிட்டான். அங்க ஒரு மீட்டிங்கும் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட பேரண்ட்ஸ்னு நிறைய பேர் வராங்க. உல்ரிச்சுடைய பொண்ணு மார்த்தாவும் அங்க வரா. மார்த்தாவை பார்த்த உடனே ஜானஸ்க்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா ஜானஸ்க்கு மார்த்தாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் லவ் பண்றாரு. ஆனா ஜானஸுடைய அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு 5 மாசம் அவர் வெளியவே வரலையா. ரொம்ப நாள் கழிச்சு மார்த்தாவை பாக்குறாரு. மார்த்தாவும் நம்ம கிட்ட பேசுவா அப்படின்னு அவர் நினைச்சா நேரா பக்கத்துல பாட்டோஸ்னு ஜானஸுடைய ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க.
ஏன்னா இப்ப மார்ட்டா பார்ட்டோஸ லவ் பண்றாங்க. இதனால ஜோனஸ் சோகமாகறாரு. ஆனா இருந்தாலும் வெளியே காட்டிக்கல. இந்த ஜோனஸ், மார்த்தா, பார்ட்டோஸ் இவங்க எல்லாருமே படிக்கிற ஸ்கூலோடைய பிரின்சிபல் மார்த்தாவுடைய அம்மா கேத்ரினா தான். அவங்க தான் எல்லார் முன்னாடியும் பேசுறாங்க. நம்ம ஸ்கூல்ல படிச்ச எரிக்கின்ற பையன் காணாம போய் 2 வாரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் ஒரு தகவல் கூட நமக்கு கிடைக்கல. உங்க யாருக்காவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா எந்த டைம்லயே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எரிக்க நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. இப்படி அவங்க அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற கேப்ல எல்லாம் ஜோனஸ் மார்த்தாவுடைய கையை தான் பாக்குறாரு. ஏன்னா மார்த்தாவும் பார்ட்டோஸும் அவங்க கைய ஒன்னா கோத்துக்கிட்டு இருக்காங்களா, அதை பார்த்து இவர் மனசெல்லாம் கஷ்டமாகுது. அதோட மார்த்தாவும் ஜோனஸ பார்த்துக்கிட்டே இருக்கா. ஏன்னா மார்த்தாவுக்கும் ஜோனஸ பிடிக்கும். ஆனா ஜோனஸ் 5 மாசமா வெளியே வரல. அதோட அவர் பிரான்ஸுக்கு போயிட்டாரு அப்படின்னு இவங்க கேள்விப்பட்டாங்களா, அதனாலதான் பார்ட்டோஸ லவ் பண்ணாங்க. இப்ப பார்த்தா ஜோனஸ் திரும்ப வந்துட்டான். அதனால ஜோனஸ ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோட பாக்குறாங்க. இந்த நேரத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல சீஃப் போலீஸான ஷார்லட்டும் உல்ரிச்சும் காணாம போன எரிக் கேஸ பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. உல்ரிச் என்ன சொல்றாருன்னா, எரிக் எங்கேயாவது போயிருக்கணும். ஆல்ரெடி நிறைய தடவை விண்டன் கிராமத்தை விட்டு வெளியே போயிருக்கான். 2 நாள்ல திரும்பி வந்துருவான். இன்னொன்னு, அவன் ஒரு ட்ரக் டீலருடைய பையன். சோ எரிக்கு எதுவும் ஆயிருக்காது. மேபி அவன் எதுவும் பிடிக்காம போயிருப்பான். உடனே ஷார்லும், 33 வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட தம்பி மேக்ஸ் வந்த மாதிரி தானே காணாம போனான். அவனுக்கு அப்புறம் இப்ப இந்த எரிக் காணாம போயிட்டான். ஷார்லட், ப்ளீஸ் என்னோட தம்பியை பத்தி இதுல இழுக்காதீங்க. ஏன்னா இது ஒண்ணு நம்ம கேஸுக்கு ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. ஷார்லும் ஓகேன்னு சொல்லி எரிக் எங்க லாஸ்டா இருந்தானோ அந்த இடத்துல நிறைய கார் தடத்தை பாக்குறாங்க. ஒரு ட்ரக்கோடைய கார் தடம் இருக்கு. எரிக்கோடைய அப்பாவே ஒரு ட்ரக்கு வச்சிருப்பாரு. மேபி அவனுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும். உல்ரிச்சுங்க போய் செக் பண்றேன்னு சொல்றாரு. இதே ஊர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலோடைய ஓனர் ரெஜினா. இந்த ரெஜினா யாருன்னா ஜோனஸோடைய ஃப்ரெண்ட் பார்ட்டோஸ் இருக்கான்ல, அவனுடைய அம்மா. அவங்க ரொம்ப சோகமா இருக்காங்க. ஏன்னா எரிக்குன்னு ஒருத்தன் இந்த கிராமத்துல காணாம போனதுனால அவங்களோட ஹோட்டலுக்கு கஸ்டமர்ஸே வரல. பேங்க்ல இருந்து கால் பண்ணி ஏமா லோன் வாங்குனீங்களே கட்டுங்கம்மான்னு கத்துறாங்க. பதிலுக்கு இவங்களும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. யோ, கஸ்டமர் வந்தாதானே நான் உனக்கு காசை கொடுக்கறது. ஒரு பையன் காணாம போனதுனால ஊருக்கு யாரும் வர்றது கிடையாது, சொன்னா புரிஞ்சுக்கோன்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஸ்கூல் உள்ள கிளாஸும் போய்கிட்டு இருக்கு. ஜோனஸும் பார்ட்டோஸும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பார்ட்டோஸ் காணாம போன எரிக் இருக்கான்ல, அவன்கிட்ட நிறைய போதைப் பொருள் இருக்கு. அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கான். உண்மையிலேயே அவன் காணாம போயிட்டான்னா அந்த போதைப் பொருள் எல்லாம் அங்கதான் இருக்கும். நம்ம போய் அதை எடுக்கலாம் அப்படின்னு இவங்க 2 பேரும் ஒரு பிளான் பண்றாங்க. இந்த நேரத்துல உல்ரிச்சும் அவருடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போறாரு. அங்க அவருடைய அம்மா ஜானா மட்டும்தான் இருக்காங்க. அம்மா, என்கிட்ட பேசணும்னா எனக்கு கால் பண்ணுமா, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ற?
ஏன்னா நம்ம சின்ன மூளைக்கு புரியாத ஏதோ ஒரு விஷயம் வெளியே நடந்துகிட்டு இருக்கு. இதை நான் வெளியே கண்டுபிடிச்சேன்னு ஒரு சாக்லேட்டை காட்டுறாங்க. இது 80s சேர்ந்த சாக்லேட். இதே சாக்லேட் தான் உன்னோட தம்பி மேட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இப்ப யாரும் விற்கிறதில்ல. அப்புறம் எப்படி இது வெளியே இருந்ததுன்னு உல்ரிச்சோடைய அம்மா கேக்குறாங்க. உல்ரிச்சுக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. அங்க இருக்கிற போட்டோவை பாக்குறாரு. சின்ன பையனா இருக்கிற உல்ரிச்சும் அவருடைய தம்பி மேக்ஸும் இருக்கிற போட்டோ. உடனே உல்ரிச்சோடைய அம்மா, உல்ரிச், 33 வருஷத்துக்கு முன்னாடி உன் தம்பி மேக்ஸ் காணாம போனா. இப்ப 33 வருஷம் கழிச்சு எரிக்கின்ற ஒரு பையன் காணாம போயிருக்கான். இது எல்லாமே திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு இடின்னு இவங்க சொல்றாங்க. இதே வார்த்தையை அந்த கிராமத்துல இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்ட ஹெல்கா டாப்லர்னு ஒருத்தர் அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. இந்த விஷயம் திரும்ப நடக்க போகுது, இந்த விஷயம் திரும்ப நடக்க போகுதுன்னு. இந்த நேரத்துல ஸ்கூலும் முடிஞ்சிருச்சு. ஜோனஸும் பார்ட்டோஸும் வர்றாங்க.
அவங்க இன்னைக்கு நைட்டு அந்த கேவ் கிட்ட போலாம், அங்க எரிக்கூடிய ட்ரக் எல்லாம் கொண்டு வரலான்னு பிளான் பண்றாங்க. இவங்க மட்டும் கிடையாது, மார்த்தாவும் அவருடைய பிரதர் மேக்னஸும் அவங்களும் வரேன்னு சொல்றாங்க. இந்த பாட்டோஸ் வேற சும்மா சும்மா மார்த்தா கைய போய் கவிக்கிறானா. இத பாக்குற ஜோனஸ் கடுப்பாகுறாரு. இந்த உல்ரிஷும் வேலையை பாப்பாருன்னு பார்த்தா ஜோனஸுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி கடலை போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இந்த ஜோனஸுடைய அம்மா கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற விஷயம் உல்ரிச்சுடைய ஒய்ஃப் கேத்ரீனாக்கு தெரியாது. அவங்க பாவம் வீட்ல எல்லா துணியும் மடிச்சு வைக்கும் பொழுதுதான் உல்ரிச்சுடைய ஹூடிய பாக்குறாங்க. அதுல நீட்டா பொம்பளை முடி இருக்கு. அதோட அவங்க அதை ஸ்மெல் பண்ணி வேற பாக்குறாங்க. ஏதோ ஒரு பெர்ஃப்யூம் வாசனை அடிக்குது. நம்ம வீட்ல இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கிற பெர்ஃப்யூம் எதுவும் இல்ல. அப்புறம் எப்படி உல்ரிச்சுடைய ட்ரெஸ்ல இந்த ஸ்மெல் வருதுன்னு கேத்ரினாக்கு ஒரு டவுட் வருது. ஜோனஸுடைய அம்மா ஹேனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மசாஜ் பண்றவங்க. இப்ப கூட அலெக்சாண்டர்னு ஒருத்தருக்கு மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அலெக்ஸ் தான் பாட்டோஸுடைய அப்பா, ரெஜினாவுடைய ஹஸ்பண்ட். அவர் ஜோனஸுடைய அம்மா ஹேனாவை பார்த்து, என்ன ஹேனா, மைக்கேல் இறந்து போனதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா? இல்ல இல்ல இப்ப பரவாயில்ல அப்படின்னு ஜோனஸுடைய அம்மா சொல்லிட்டு, ஜோனஸுடைய பாட்டி ஐனஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி, உங்க பையன் மைக்கேல் இறந்து போயிட்டாரே, உங்க பேரன் ஜோனஸையும் நீங்க வந்து பார்க்கவே இல்ல, அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான் இப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க. ஆனா இது ஐனஸ் கண்டுக்கவே இல்ல. ஏன்னா ஐனஸுடைய ஃபோக்கஸ் எல்லாமே மைக்கேல் சாகிறதுக்கு முன்னாடி எழுதுன அந்த லெட்டர். இன்னைக்கு 10:13க்கு தான் அதை ஓபன் பண்ணி படிக்கணும். ஸோ ஐனஸ் டைமையும் பார்க்குறாங்க, 6:15 தான் ஆகுது. அந்த லெட்டரை படிக்கணுன்றதுக்காக பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற எதுவும் அவங்க மைண்ட்ல ஓடல. இந்த டைம்ல ஜோனஸும் அந்த கேவ் கிட்ட போறாரு அந்த ட்ரக்ஸை எடுக்கிறதுக்காக. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வருவாங்கன்னு பார்த்தா மார்த்தா மட்டும் இருக்கா. அப்படியே மெதுவா மார்த்தா பக்கத்துல போயிட்டு, பாட்டோஸ், உன்னோட அண்ணன் மேக்னஸ்லாம் வரல, வழக்கம் போல தான் லேட்டா வருவாங்க. அப்புறம் ஜோனஸ், நான் இப்போ பாட்டோஸ் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன்ல. இல்ல இல்ல வேணாம் மார்த்தா, நீ அதை பத்தி எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்ல. இல்ல நான் சொல்லணும் தான், நீ 5 மாசமா எங்க போனேன்னு தெரியல. நான் உனக்கு ஒரு மெசேஜ் இல்ல, நிறைய மெசேஜ் அனுப்புனேன், எதுக்கும் நீ ரிப்ளை பண்ணவே இல்ல. அப்புறம் ஜோனஸ், உனக்கும் எனக்கும் போன சம்மர்ல நடந்த விஷயம். ஜோனஸ்க்கு எதுவும் புரியல, இவன் என்ன பேசுறான்னு. ஏ ஓகேப்பா விட்டுரு, ஃப்ரீயா விடுன்னு சொல்றாரு. மார்த்தாவும் இந்த இடத்த பாக்குறா. அங்க இருக்கிற லைட்ஸு, இந்த காடு, இது எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். தேஜாவோ, ஒருவேளை நம்ம உலகம் சிமுலேஷனா இருந்தா தேஜாவோன்றது மேட்ரிக்ஸ் உடைய ஒரு கிளிச்சு அப்படின்னு ஜோனஸ் சொல்றாரு.
மார்த்தான்னு திரும்ப வந்ததுல ரொம்ப சந்தோஷம்னு ரெண்டு பேரும் பக்கத்துல வரும்பொழுது மத்த ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. அந்த பாட்டோஸ், மேக்னஸ் கூடவே மிக்கிலியும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. மார்த்தா மேக்னஸ் கிட்ட கேக்குறா, டேய் அம்மா திட்ட போறாங்கடா, இவனை ஏன்டா கூட்டிட்டு வந்த? ஹலோ, நான் ஒன்னும் சின்ன பையன் கிடையாது, நானும் பெரிய பையன்தான், வாங்க போலாம் அப்படின்னு இவங்க காணாம போன எரிக்குடைய ட்ரக்கை தேடி போறாங்க. இந்த நேரத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட ஹெல்கா டாப்லர் இருக்கார்ல, அவரும் இது திரும்ப நடக்க போகுது, இது திரும்ப நடக்க போகுதுன்னு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காரு. கேத்ரீனாவும் அவங்க ஸ்கூல்லயே இந்த ஊர்ல இருக்கிற லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்டயும் எரிக்க பத்தின விஷயத்த சொல்றாங்க. ஹேனாவும் அங்கதான் இருக்காங்க. அவங்களுக்கு மெசேஜ் வருது உல்ரிச் கிட்டே இருந்து, இன்னும் 5 நிமிஷத்துல நான் வெளியே இருப்பேன்னு. இதுக்கப்புறம் இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஹேனாவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்படி இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க ஹெல்கா டாப்லர் வராரு. இது திரும்ப நடக்க போகுது, இது திரும்ப நடக்க போகுதுன்னு சொல்றாரு. அங்க இருக்கிற ஷார்லட்டும் ஹெல்காவை பிடிக்கிறாங்க. ஹெல்கா, எங்க என்ன பண்றீங்க, எப்படி நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க, நான் உங்களை திரும்ப கூட்டிட்டு போய் விடுறேன்னு ஹெல்கா டாப்லரை கூப்பிட்டு ஷார்லட் அங்கிருந்து போறாங்க. ஷார்லட்டுடைய ஹஸ்பண்ட் பீட்டர் இருக்கார்ல, அவருடைய அப்பா தான் இந்த ஹெல்காவே. ஏதோ ஒண்ணு நடக்க போகுது நடக்க போகுதுன்னு ஹெல்கா சொல்றாரு. என்னன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு புரியல. அதோட இறந்து போன மைக்கேலுடைய அம்மா ஐனஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் மைக்கேல் எழுதின லெட்டரை வச்சுக்கிட்டு டைம் எப்போ 10:13 ஆகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டா 10:13, இன்னும் 10 நிமிஷத்துல அந்த லெட்டரை அவங்களால படிக்க முடியும். அதை படிக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே டைம்ல தான் ஜோனஸும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் அந்த கேவ் கிட்ட ட்ரக்கை தேடி போறாங்க. அந்த குட்டி பையன் மிக்கல் இருக்கான்ல, ஏ எரிக்கு என்னப்பா இருக்கும், யாராச்சும் அவனை கடத்தி பேஸ்மெண்ட்ல போட்டு அடிச்சு வச்சிருப்பாங்களோ, இல்ல ஒருவேளை அவன் செத்து போயிருப்பான், உடம்பு கிடைக்காம இருக்குமோ, அடே மிக்கல் வாய மூடுறா, இந்த நேரத்துல எதடா பேசிட்டு வர அப்படின்னு மார்த்தாவும் சொல்றா. இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. இந்த ஊருடைய பவர் பிளான்ட் அதை தாண்டி போறாங்க. ஜோனஸ்க்கு அந்த பவர் பிளான்ட்டை பார்த்தாலே ஏதோ வித்தியாசமா தோணுது. அப்புறம் அதையும் தாண்டி ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்கதான் எரிக்கூடிய ட்ரக் இருக்கு. இவங்க போய் தேடுனா அங்க ட்ரக்கை காணோம். என்ன பசங்களா இதுதானே தேடுறீங்கன்னு அங்க ஒரு பொண்ணு வரா.
அவளோட பேரு பிரான்சிஸ்கா. சீஃப் போலீஸ் இருக்காங்கல்ல ஷார்லட், அவங்களோட பொண்ணு தான் இது. எனக்கும் இந்த எரிக்கூடிய ட்ரக்ஸை பத்தி ஆல்ரெடி தெரியும். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். வெளியே வித்த அந்த ட்ரக்கோட விலை 500 ரூபாய். உங்களுக்கு நான் 200 ரூபாய்க்கு தரேன். உடனே பார்ட்டூஸ் வந்து பிரான்சிஸ்காவை கீழே தள்ளிவிட்டு இது எல்லாமே எனக்கு தானே புடுங்கிட்டு போறாரு. அப்ப அவங்களுக்கு பக்கத்துல இருந்த கேவ்ல ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. அந்த சவுண்ட் கேட்டது மட்டும் இல்லாம இவங்க கையில இருக்கிற ஃபிளாஷ் லைட் எல்லாம் ஆஃப் ஆகி ஆன் ஆகி எரியுது. இவங்களுக்கு புரியல, சவுண்ட் ரொம்ப அதிகமா வேற கேக்குதா. எல்லாரும் தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இந்த மிக்கேலும் ஜானஸும் ஒன்னா தான் போறாங்க. திடீர்னு ஜானஸ் கீழே விழுந்துடுறாரு. எழுந்து பார்த்தா மிக்கேலை காணோம். நமக்கு முன்னாடி அவன் ஓடி போயிருப்பான்னு இவரும் போகலான்னு ட்ரை பண்ணும் பொழுதுதான் ஜானஸ் அப்படின்னு யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்த்தா இறந்து போன ஜானஸுடைய அப்பா மைக்ல இருக்கிற மாதிரியே ஜானஸுக்கு தோணுது. தெரிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடுறான். ஒருவேளையா எல்லாரும் அங்கிருந்து வந்துடுறாங்க. அப்பதான் இவங்க கூட மிக்கல் இல்லைன்ற விஷயத்தையே புரிஞ்சுக்கிறாங்க.
சோ இவங்க மிக்கலை தேட ஆரம்பிக்கிறாங்க. மிக்கலை எங்க தேடியும் காணோம். உடனே போலீஸ்க்கு கால் பண்றாங்க. இந்த விஷயம் விண்டன் முழுக்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வருது. எல்லாரும் ஓடி வராங்க அந்த கேவ் கிட்ட. எரிக்குன்னு ஒரு பையன் காணாம போயிட்டான்ல, இப்ப அவனுக்கு அப்புறமா மிக்கல் காணாம போயிட்டான். சோ இதனால எல்லாரும் டென்ஷன் ஆகுறாங்க. இந்த விஷயங்கள் நடக்கும்பொழுது எரிக்கின்ற ஒரு பையன் வித்தியாசமான ஒரு ரூம்ல இருக்கா. அந்த ரூம்ல ஒரு மிஷின் இருக்கு. யாரோ ஒருத்தர் எரிக்க அந்த மிஷின்ல உட்கார வச்சு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்றாரு. அது யாரு, எரிக் எங்க இருக்கா, எரிக்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு எதுவும் தெரியல. இந்த இடத்துலயே எபிசோட் 1 முடியுது. இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். இன்னும் போக போக நிறைய விஷயங்களை ஒன் பை ஒன்னா உடைப்பாங்க. அதுவும் இந்த சீரிஸ் ஃபுல்லாவே ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு நம்ம மண்டையை வெடிச்சு செதற அளவுக்கு அவ்வளோ ட்விஸ்ட் இருக்கு. ஸோ அந்த ட்விஸ்ட் எல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை கமெண்ட்ல ரிவீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு அந்த ட்விஸ்ட்டை அப்போ ஃபீல் பண்ணாதான் செமையா இருக்கும். ஸோ அடுத்த எபிசோட ரொம்ப சீக்கிரமாவே பார்க்கலாம். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம பண்ணிடுங்க. ஏன்னா உங்க சப்போர்ட் தான் வேணும். நாளைக்கே அடுத்த எபிசோட் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.